வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. பறிபோகும் கச்சதீவு. இலங்கை அரசாங்கம், அதாவது எங்களுடைய பிரதம ஜனாதிபதி இந்திய விஜயத்தின் போது ஒப்புக்கொண்ட விடயங்களில் கச்சதீவை லோங் லீஸுக்கு இந்தியாவுக்கு கொடுப்பதாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார். இந்த கச்சதீவு ஒரு கேந்திர முக்கியத்துவமான ஒரு பிரதேசமாக இலங்கைக்கு விளங்குகின்றபடியால், இலங்கை மீனவர்களுக்கு விளங்குகின்றபடியால் இந்த பிரதேசத்தை இந்தியாவிற்கு தாரை வார்த்து கொடுக்க அனுரகுமார திசநாயக்கா சம்மதித்ததன் உள்நோக்கம் என்ன? இதுதான் இந்த வீடியோ. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த கச்சதீவை பல யுக்திகளின் மத்தியிலே இலங்கை கைப்பற்றி தனக்கு உள்ளாக்கியது. இந்த கச்சதீவிலே ஒரு நேவி கேம்ப்ஸ் இருக்குது என்று நினைக்கின்றேன். அங்கே ஒரு கிறிஸ்தவ தேவாலயமும் இருக்கின்றது. அதிலே பெருநாள் நடக்கும் பொழுது இலங்கை மீனவர்களும் இந்திய மீனவர்களும் ஒன்று சேர்ந்து அந்த பெருநாளை நடத்துவார்கள். இந்த கச்சதீவு இலங்கை மீனவர்களுக்கு ஒரு ஓய்விடமாக இருக்கின்ற ஒரு பிரதேசமாக இருக்கின்றபடியினால் இந்த கச்சதீவு ஒரு பெரிய மீனவர்களுக்கு ஒரு உதவியான ஒரு இடமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த கச்சதீவு அங்கே தமிழகத்திலே தமிழக அரசியலில் அது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் அந்த கொந்தளிப்புக்கு மத்தியிலே இன்றைக்கு இந்திய அரசாங்கம் பல அந்த கடந்த தேர்தல்களிலே, தமிழக தேர்தலிலே பல அரசியல் கட்சிகள் கொடுத்த சத்தியத்தின் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் இன்றைக்கு தன்னுடைய நடவடிக்கைகளை முன்னோக்கி செலுத்த முற்பட்டிருக்கின்றது. அதன் முதல் கட்டமாக கச்சதீவை லோங் லீஸுக்கு எடுத்து அதனூடாக கச்சதீவை தன்வசப்படுத்த இந்தியா முயற்சி செய்கின்றது. இந்த முயற்சியிலே இந்தியா இப்பொழுது ஓரளவுக்கு வெற்றி கண்டுள்ளது என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால், இந்த விடயத்திலே அனுரகுமார திசநாயக்காவோடு பேசிய பொழுது அனுரகுமார திசநாயக்கா இதை ஆதரித்திருக்கிறார் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது மோடியின் விடயம் வெகு விஜயம் ஏப்ரலில் வெகு விரைவில் இருக்கின்றபடியினால் இலங்கைக்கு வருகின்ற பொழுது இது உத்தியோகபூர்வமாக கன்ஃபார்ம் பண்ணப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இலங்கை இந்த கச்சதீவை இழந்தால் இலங்கை மீனவர்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதுதான் ஒரு கவலைக்குரிய விடயம். ஏனென்று சொன்னால், கச்சதீவு மீனவர்களின் ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த கச்சதீவு பிரதேசம் நிச்சயமாக ஒரு தேவைப்பட்ட ஒன்றும், அதை அனுரகுமார திசாநாயக்கா வெகு விரைவிலே விட்டு கொடுப்பது என்பது ஒரு இந்த இலங்கை அரசாங்கத்தின் ஒரு தோல்வி முறையை காட்டுகிறதோ என்று எங்களுக்கு தென்பட தோன்றுகின்றது. இந்தியாவின் கைக்குள் கைப்பொம்மையாக அனுரகுமார திசாநாயக்கா வந்துவிட்டாரோ என்றும் இதன் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி தெரிகின்றது. ஏனென்று சொன்னால், இந்தியா கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த தன்னுடைய அந்த பிரதேசத்திலே தான் ஒரு வல்லமையான ஒரு சக்தியாக தென்பட முயற்சிக்கின்றது. அந்த முயற்சியின் வெற்றிகர நோக்கங்களாக பல தோல்விகளை சந்தித்திருக்கின்றது. இன்றைக்கு அதெல்லாம் திரும்ப வெற்றிகளாக மாறிக்கொண்டிருக்கின்ற தருணமாக இந்தியாவுக்கு ஒப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. மாலத்தீவில் தோல்வி கண்ட இந்தியா திரும்ப திரும்ப மாலத்தீவு பிரசிடென்ட் போய் இந்தியாவிடம் சரணடைந்த சம்பவங்களை பார்த்தோம். இன்றைக்கு பங்களாதேஷிலே கடந்த சில நாட்களாக மாணவர் போராட்டம் போராடி அந்த இடைக்கால அரசாங்கத்திடம், அதாவது அங்கே இருக்கின்ற அரசியல் ஜாப்பை மாற்றும்படியாக கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அதை மாற்ற முடியாது என்று சொல்லி அந்த தற்காலிக அரசாங்கம் நிராகரித்திருக்கின்றது. அங்கே போராட்டம் வெடிக்கின்றது. இந்தியா அதற்குரிய வேலைகளை செய்து எப்படியாவது அந்த அரசியல் ஜாப்பை மாற்ற விடாமல் முழு முயற்சிகளையும் போட்டுக்கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்தியா இப்பொழுது வெற்றிகரமாக தனது வெளிநாட்டு பிரச்சனைகளை, கொள்கைகளை நடத்தி கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். அதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த கச்சதீவு பிரச்சனை. கச்சதீவு பிரச்சனையிலும் இந்தியா வெற்றி கண்டுள்ளது என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அங்கே வந்து கச்சதீவிலே தங்கியிருந்து கச்சதீவிலே ரெஸ்ட் எடுத்துவிட்டு அங்கே மீன்பிடிக்க செல்லலாம் என்று ஒரு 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 நடவடிக்கையாகத்தான் அந்த கச்சதீவை இன்றைக்கு அவர்கள் தன் வசப்படுத்த தமிழக மீனவர்களுக்காக இந்தியா தயாராக இருக்கின்றது. அது நடக்கும் போல தான் தெரிகிறது. அது நடந்தால் அனுரகுமாரதாஸ் திசநாயக்கா இந்தியாவின் கட்டளைக்குள் அடிபணிந்து விட்டாரோ என்ற ஒரு சந்தேக கண்ணூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இது இலங்கைக்கு பாதிப்பா இல்லது இலங்கைக்கு ஆபத்தா என்பதை நீங்களே உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலம் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.